அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். எல்லாருக்குமே உடனடியா பலனை கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை மட்டும் இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிட்டு நீங்க தூங்கினாலே போதும். இதுல முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு யாருக்கிட்டையும் நீங்க பேசக்கூடாது. இப்ப நான் சொல்ற முறைப்படி சரியா இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நிச்சயமா விடியக்கூடிய பொழுதுலேயே அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும். உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது கிடைக்கிறதுக்கான வழி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சி. அதனால எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ, என்னெல்லாம் தேவைப்படுதோ அது கிடைக்கிறதுக்கான வழி தானாவே உங்களை தேடி வரும். அப்படி இல்லைன்னா அதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு 100% சக்சஸ் கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ஏதாவது ஜாபுக்காக அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு இன்டர்வியூ கால் வரலாம். அந்த மாதிரி இன்டர்வியூவை நீங்க அட்டன் பண்ணும்போது அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியும். அப்படி இல்ல, நான் இப்ப ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு உங்க திறமைக்கும் உங்க தகுதிக்கும் தகுந்த வேலை நீங்க தேடுறீங்கன்னா அதற்கான வேலை உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியல, வேற வழியே இல்லாம வேலைக்கு போறேன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமையும். வேலைன்னு மட்டும் கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தடைகள் இருக்கும், கஷ்டம் இருக்கும். அது எதுவா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிய காமிக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கிறதுல தடைகள் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையா இருந்தாலும் சரி, இப்படி உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும்.
நம்ம சேனல்ல பணத்துக்கான தேவதை நித்திகாவுக்காக 3 பதிவுகளை கொடுத்திருக்கேன். அதுல லாஸ்டா இன்னைக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி கூப்பிட்டாலே போதும், நித்திகா தேவதை நீங்க கேட்ட பணத்தை 1 மணி நேரத்துல உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம நித்திகா தேவதைய கூப்பிடும் போது ஒரு சிலருக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்றீங்க. அதற்கான முக்கியமான காரணங்களையும் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யும் போது குறிப்பிட்ட வேண்டுதல் எல்லாம் நீங்க வைக்க வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல ஸ்கிரீன்ல நான் கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை எழுதுங்க. நான் உங்களுக்காக தமிழ்லையும் கொடுத்திருக்கேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க எழுதினாலே போதுமானது. நீங்க எழுத வேண்டிய அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I am very happy. I am very lucky. Everything is working in my favor. Thank you so much universe. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இதை எழுதும் போது சந்தோஷமான மனநிலையிலையும் நன்றி உணர்வோடையும் எழுதணும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்குதுன்னா நீங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க, எந்த அளவுக்கு ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு மனநிலையில நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி, தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி, அனைத்தும் எனக்கு சாதகமாக நடக்கிறது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இப்படி எழுதி முடிச்சுட்டு ஒரே ஒரு முறை மட்டும் எழுதினா போதும். இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. குறைஞ்சது 3 முறை, மேக்சிமம் 11 டைம்ஸ் சொன்னா கூட போதுமானது.
இப்படி சொல்லிட்டு இந்த பேப்பரை நீங்க படுத்து தூங்கக்கூடிய தலகாணி கடியில வச்சு தூங்குங்க. தலகாணி கடியிலையும் வைக்கலாம், தலகாணி கவருக்குள்ளையும் வைக்கலாம். இது உங்க விருப்பம்தான். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். இந்த பரிகாரத்தை எழுதிட்டு நீங்க பில்லோ கவருக்குள்ள இந்த பேப்பரை வச்சதுக்கு அப்புறமா யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது. இந்த பரிகாரத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாம இந்த மாதிரி செய்யும் போதுதான் இது நம்ம ஆழ் மனசுல வேலை செய்யும். உங்களால முடியும்னா இந்த அஃபர்மேஷனை ஃபுல்லா சொல்லணும்னு கூட அவசியம் இல்ல. I am very happy, அப்படி இல்லைன்னா நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேங்கிறத சொல்லிக்கிட்டே, மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க தூங்குங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா எதுவுமே செய்ய தேவையில்லை. தினமும் நீங்க நைட்டு தூங்கும் போது ஐ ஆம் வெரி ஹாப்பி அப்படிங்கறத சொல்லிட்டு தூங்குங்க. தலகாணி வச்சு தூங்கக்கூடிய பழக்கம் இல்லாதவங்க தலைக்கடியில இந்த பேப்பர் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது நம்ம ஆழ் மனசுல நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கும். தினமும் இந்த பேப்பரை நீங்க எடுத்து பார்க்கணும்னு கூட அவசியம் கிடையாது. தூங்கும் போது மட்டும் I am very happy, thank you universe அப்படின்னு சொல்லிட்டு தூங்கினாலே போதுமானது. ஒரு சிலருக்கு இந்த பரிகாரத்தை செஞ்ச ஒரே நாள்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். ஏற்கனவே உங்க ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து இதோட பலன் கொஞ்சம் மாறுபடும். ஆனா கட்டாயமா எல்லாருக்குமே வேகமா ரிசல்ட் கிடைக்கும். யார்கிட்டையும் பேசாம இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அப்படியே தூங்கும் போது 500 மடங்கு வேகமா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பல லட்சம் பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம் தான் இது. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிருச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல தூக்கி போட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி பேப்பர்ல நீங்க எழுதி வைங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம்.